அண்ணா கட்சியை தொடங்கும் பொழுது இந்த இயக்கம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் இயக்கமாக இருந்தது. கருணாநிதி கைக்கு பொழுது குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. இது அண்ணா திமுக திமுக வித்தியாசம். அண்ணா திமுக தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அம்மையாருக்கு வாரிசு கிடையாது. எடப்பாடியாருக்கு ஒரே ஒரு பையன் அரசியலுக்கு வரவில்லை. மீண்டும் edapadiyar ஆட்சிக்கு வருவாரா வரமாட்டாரா என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான், உங்கள் கையிலே தான் பட்டன் இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலில் நிறைய பேர் மாத்தி மறந்து போய் கைக்கு போட்டு போட்டீங்க, நிறைய பேர் தாமரை போட்டு போட்டீங்க, எங்க ஆட்களை இழுத்து விட்டு போட்டீங்க. உண்மை ஆமாட்டு பாருங்க, அவங்க இவங்கெல்லாம் எங்க கொண்டு வரணும்? விசிகா மாநாடு கொண்டு வரணும். அப்படியாவது திருமாவளவன் திருத்தாரான்னு பார்ப்போம். திருமாவளவன் நல்ல கருத்து எடுத்து வைத்திருக்கிறார். அருமையான கருத்து, அருமையான எண்ணம். ராமதாஸ் பல முறை குரல் கொடுத்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் இந்த எண்ணங்கள் வருவதும் தேர்தல் நேரத்தில் கூட்டணி நான் தெளிவாக தான் விசிகா பேசியிருக்காரு. நீங்க என்ன தப்பா இருக்காங்க. இந்த மாநாடு என்பது ஒரு பொதுநல எண்ணத்துடன் பொது நோக்குடன் நான் நடத்துகிறேன். ஆனால் என்னுடைய கூட்டணி எந்த குழப்பமும் கிடையாது. எப்படி எவ்வளவு பெரிய அனுபவம் பாருங்க. நாங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அவர் வந்து நாட்டுல மதுவை மாநாடை ஒழிக்கிற மாதிரியும், ஆனா தொடர்ந்து பல கோடி ஊழல் செய்யக்கூடிய திமுக என்னுடைய கூட்டணி தொடரும். 1000 ரூபாய் எவ்வளவு பேருக்கு 1000 ரூபாய் கை தூங்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் வந்துருக்கு? 10,000 ரூபாய் வாழ்க்கை நடத்திய காலம் edapadiyar ஆட்சி காலத்திலே. ஆனால் 20,000 ரூபாய் இருந்தா கூட இந்த ஆட்சியிலே ஆட்சி நடத்த முடியாத காலம், மக்கள் வாழ்க்கை நடத்த முடியாத காலம் இந்த காலம். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவ கல்லூரி மாணவர்கள் இன்று வரை நீட்டை ரத்து செய்ய முடியாத அரசு தான் இந்த அரசு. ஏமாற்றக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. தீர்மானத்தை வைக்கிறார் சட்டமன்றத்திலே. ஒரு கமிட்டி மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. சட்ட முன்வடிவு அனைத்து கட்சிகளும் ஏகமனதாக 7.5க்கு ஆதரவு தெரிவிக்கிறது. கோப்புகள் கவர்னர் பன்னாரியிடம் செல்கிறது. அந்த பன்னாரி கையெழுத்து போடவில்லை. ஆனால் edapadiyar அதற்கு அசந்து விடவில்லை. இந்திய அரசியல் சட்டப்படி, இந்திய அரசியல் சட்ட பிரிவு 162 படி ஒரு முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்தில் கையெழுத்து விட்டு 7.5% பெற்று தந்த பெருமை edapadiyar உண்டு. கட்சி தலைவரானார், கட்சியை காப்பாற்றினார், இரட்டை காப்பாற்றினார், தலைமை கழகத்தை அடித்து வந்த அடித்து நொறுக்கிய ஓடுகால்களை இந்த கழகத்திற்கு விரட்டி அடித்தார், பொதுச் செயலாளர் பதவியை அடைந்தார், இன்று கட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறார். நல்ல கூட்டணி அமைப்பாரானால் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கட்டம் நல்லா இருக்குது வரையிலும். ஒரு மனிதனுக்கு கட்டம் நல்லா இருக்கணும். இந்த கட்டம் நல்லா இருந்தாதான் எதிர்கட்சி தலைவராக முடியும், தேசிய கொடி போட முடியும். அந்த கட்டம் நல்லா இருந்தாதான் பொதுச் செயலாக முடியும். அந்த கட்டம் நல்லா இருந்தாதான் 2026 தேர்தலில் முதலமைச்சராக முடியும். நீங்க கேட்கலாம், இதுக்கு முன்னால் நடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் கட்டம் நல்லா இல்லையான்னு. உண்மையிலே கட்டம் நல்லா இல்லை, கூட்டணி கிடையாது. ஆகவே அங்க காங்கிரஸ், இங்க பிஜேபி, ராகுலா மோடி வந்து விட்டது. திமுகவுடைய பிரச்சாரம் மோடியை திசை திசையாக மோடியை வர்ணித்தார்கள். கன்னியாகுமரியிலே பிஜேபி வெற்றி பெற வேண்டும் என்றால் 4 முனை போட்டி வந்தால் தான் வாழ்க்கையிலே கன்னியாகுமரியிலே பிஜேபி வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் பிஜேபி ஒரு காலம் கன்னியாகுமரியில் வெற்றி பெற முடியாது. 4 முனை போட்டி வர வேண்டும். ஏன் திருநெல்வேலி அதே நிலைமைதான். இன்றைய நேற்றைய கூட என்ன கேட்டார்கள், பாரத பிரதமர் 3 ஆண்டு காலம் 3.0 என்ற ஒரு திட்டத்தை வரவேற்க வேண்டிய திட்டங்கள், நாட்டுக்கு நன்மை செய்தவர் யாராக இருந்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த அரசு பதவியேற்று இந்த மாவட்டத்துக்கு என்ன செய்திருக்கிறது? அது நடக்கவில்லை. சரி, விவசாயம் எப்படி இருக்கிறது தாழ்மையிடம் கேட்டால் 6000 ஏக்கர் கருவத்தை, எவ்வளவு? 6000 ஏக்கர் பேச்சிப்பாறையிலிருந்து வரக்கூடிய கோவாலை சாரல் உடைப்பட்டு 4 மாசமா ரிப்பேர் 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 ரிப்பேர். விவசாயி வாயில மண்ணு விழுந்துச்சு. இதை நான் சொல்லல, விவசாயிகள் துணை செயலாளர் தாழ்வுல சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இந்த மாவட்டத்தினுடைய நிலை. ரப்பர் அது ஒரு விவசாயம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் ஆராய்ச்சி மையம் வர வேண்டும் என்று எடப்பாடி ஆட்சி காலத்தில் போட்டப்பட்ட திட்டம் இன்று அது குப்பையிலே போய் விழுந்து விட்டது. இங்கே கிடையாது. அந்த ரப்பர் ரிசர்ச் இருந்த ஒரு சயின்டிஸ்டும் டிரான்ஸ்பர் ஆகி கேரளா மாநிலத்துக்கு சென்று விட்டார்.
மண் கிடையாது, சல்லி கிடையாது, இரும்பு, மண்ணு, செங்கல் எல்லாமே கிடையாது. எல்லாமே நெல்லை மாவட்டத்தில் தான் இங்கே வருகிறது. அப்படி என்றால் இந்த மாவட்டத்திலே மண்ணே இருக்க முடியாது. செங்கற்சூளை ஆறாமலுடைய உயிர் நாடி செங்கற்சூளை, அதை ஒழித்து கட்டியது முன்னேற்ற. ஆறாமல் இருக்கக்கூடிய 20,000 தொழிலாளி இன்றைய தினம் வயிற்றுக்கு வழி இல்லாமல் வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளிகள் எல்லாம் செங்கற்சூளையிலே வருமானம் இல்லாமல் மணல் எடுக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக படிப்படியாக ரப்பர் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு செல்கிறார்கள். செல்வராமூரில் இருக்கக்கூடிய தென்னை கூட்டு வாரியம் எடப்பாடி ஆட்சியிலே 2.5 கோடி 3.5 கோடி ரூபாய் தொடங்கப்பட்டது. இன்று மூடு விழா காண கொண்டிருக்கிறது. நாகர்கோவில் முனிசிபாலிட்டி மாநகராட்சியை கூட்டார் edapadiyar. 10 கோடி ரூபாய் கொடுத்து உயரத்தை கொண்டு வைத்து விட்டார். தண்ணி குத்தத்துறையில் தண்ணியை கொடுத்தார். தண்ணி யாருக்கும் போய் சேரவில்லை. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மணி 9 ஆயிட்டா? நிறைய பேர் திரும்பி பார்க்க நம்மள. அந்தந்த கட்சி தலைவர்லாம் தண்ணி அடிக்க விடான்னு ஒரு ஆர்டர் போடுங்க, அதுக்கப்புறம் மாநாடு நடத்துங்க. ஈசிகேல ஏசிகேல எந்த கால நாடாடு நடத்தினாலும் சேவன் மன்னன் அப்படியே அப்செட் ஆகிருக்காரு. கட்சி தலைமை வந்து ஒரு கட்சிக்காரன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க மாநாடே நடத்தணும். மாநாடு நடத்துறதுக்கு முன்னால இதை வரவேற்கிறேன். இந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமான மாநாடு. எந்த ஸ்டேட்டை பத்தி நீ சொல்லுவீங்க? நானும் இந்த மது கொள்கையிலே ஸ்ட்ராங்கா இருக்கேன். தண்ணி அடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். சொல்லுங்க, எந்த இடத்தில் எப்பொழுது இதை சொன்னார்? சொன்னவர்களுக்கு பரிசு 1 லட்சம் ரூபாய். தரணும். சொன்னவருடைய பெயர், நடந்த கூட்டத்தினுடைய பெயர், அவரை அங்கே கூட்டி போனவருடைய பெயர் என்ன நான் ஒன்றும் விட மாட்டேன். அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது கருத்தை சொன்னா சிலவன் தப்பா எடுத்துக்கணும். மாட்டான் தோட்டத்து மல்லிகை கணேசன் சிரிக்க போறேன். நல்ல கருத்தை எதிரியாக இருந்தாலும் நண்பனாக பேண வேண்டும் என்பது அவருடைய கருத்து. நீங்கள் எல்லாம் இன்று என்னை எதிர்க்கிறீர்கள். காங்கிரஸ் தோல்வி அடைந்து விட்டது. நான் தோல்வியை பற்றி குறை கூற மாட்டேன். நானும் தோல்வி அடைந்தவன். ஆகவே தோல்வி என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்விலே வெற்றி தோல்வி என்ற இலக்கணம் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை நாம் பற்றி கவலைப்படாத கூடாது என்பதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாட்டாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. தோட்டம் வேற தோட்டம், மல்லிகைப்பூ வேற இடத்துல இருக்கு. மனம் இருக்கா இல்லையான்னு தோட்டத்தை கிராஸ் பண்ணி தெரியும். அந்த மனம் தான் எதிரியா இருந்தாலும் நாம் அரவணைப்புடன் இருக்க வேண்டும். இங்கே தம்பி முத்துக்குமார் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய நமது அமைப்பு செயலாளர் சின்னத்துறை சொன்னார்கள், அண்ணன் தளவாய் சுந்தரம் மீண்டும் அமைச்சராக வேண்டும், மீண்டும் இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய வாழ்த்துக்கு என்னுடைய நன்றி. சிலர் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டு வேறு இயக்கத்துக்கு சென்று வந்து எங்களுடைய எய்ம் எல்லாம், எங்களுடைய குறிக்கோள் எல்லாம் தளவாய் சுந்தரத்தை தோற்கடிக்க வேண்டும். எப்படி அவன் எண்ணத்தை பாருங்க, இந்த இயக்கத்திலே இருக்கான், நல்லா சம்பாதிக்கான், ஏன்பா அவனை எதிர்த்து எல்லாம் பண்ணின்னு கேட்டா எங்களுக்கு வேற உங்களால என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நாங்க நினைச்சா ஒரு 20 ஓட்டை குறைச்சிருவோம். என்ன அழகான எண்ணம், என்ன அழகான எண்ணம் பாருங்க. பேரறிஞர் சொன்ன அண்ணாவுடைய நினைவு இப்பொழுது வருது. நீ நினைச்சா நடக்காது, உங்க அப்பா நினைச்சா நடக்காது, உங்க கூட்டம் நினைச்சா நடக்காது, இறைவன் ஒருவன் தான் நினைக்க வேண்டும். இன்னார் இந்த நேரத்திலே வெற்றி பெறுவார், இன்னார் இந்த நேரத்திலே முதலமைச்சர் ஆவார். ஆக நான் முதலமைச்சர் நீ ஏதாவது கணேசன் மாத்தி எழுதாத, நல்ல ஒரு முறை தான் எழுதுவான். தளவாய் சுந்தரம் முதலமைச்சர் அவரே சொல்லிட்டா இருக்கணும். இதை நான் சொல்லவே இல்லை. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், எவன் ஒருவன் தன்னுடைய எண்ணத்தில் கெட்ட எண்ணங்கள் இந்த கட்சியால் வளர்ந்து கொண்டு இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் ஒருபொழுதும் இந்த இயக்கத்தில் சேரவும் முடியாது. இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் ஒருபோதும் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதுக்கு உனக்கு இந்த வேலை? எதுக்கு உனக்கு இந்த வேலை? தம்பி முத்துக்குமார் வந்தார், ஒன்றிய செயலாளர், இப்பொழுது பேரூர் கழக செயலாளர் இருந்து ப்ரொமோஷன் ஆயிட்டாரு, கூட்டத்தை நடத்துறாரு, ஊராட்சி மன்றத்துக்கு பெருந்தலைவர் ஆயிட்டாரு, பெரும் தலைவர். இந்த 18 வட்டம் தலைவராக இருக்காரு. கவுன்சிலர் எல்லாம் சகோதரத்துவமா பார்த்துக்கிட்டு இருக்காரு, அழகா பண்ணுறாரு. அழகான பெண்கள்லாம் வந்திருக்கீங்க. அவருடைய அன்பாக இருக்கப்பதான் நீங்க எல்லாம் இங்க வாரீங்க. இந்த கூட்டம் தளவாய் சுந்தரத்துக்கான கூட்டம் கிடையாது. இந்த கூட்டம் இந்த மக்கத்தில் இருக்கக்கூடிய அங்க பாருங்க, முத்துக்குமார் அப்படின்னு இயற்கையிலே அந்த கூட்டம் வந்து அந்த ஊர்ல ஒரு கூட்டம் நடக்குன்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய விஐபிக்கு இந்த பெருமை. இந்த முத்துக்குமாரை நீங்கள் எல்லாம் ஆதரித்து தான் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். முத்துக்குமார் என்ன எப்படி இருந்தார் 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. இப்ப எப்படி இருக்காரு? இப்ப கணேசத்தை கேட்கணும் முத்துக்குமார் எப்படின்னு. முத்துக்குமார் எப்படி செயல்படுகிறார்? இந்த பேர் நான் 2006 தோத்தோன்னு எனக்கு ஒரு லெட்டர் போடுறேன், அருமையான லெட்டர்.
தோவாளையிலே குடிப்பதற்கு குடிமகனுக்கு தடை செய்த தளவாய் சுந்தரம் தோற்றதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. இவன் தோவாளை குடிமக்கள் எப்படி லெட்டர் வாங்கி பார்த்தேன், ரைட்டு நல்லா இருக்குது. எப்படி குடிமக்கள் நல்ல பெருமாளுக்கு சிரிப்பை பார்த்தா வேற மாதிரி இருக்க, தோற்ற மகிழ்ச்சி நல்ல பெருமாளுக்கு. ஆகவே tamilnadu மட்டுமல்ல, எந்த மக்களும் அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் எம்ஜிஆருடைய தாரக மந்திரம். எம்ஜிஆர் குடித்தது கிடையாது, எம்ஜிஆர் சினிமாவை குடித்துக் கொண்டு நடித்தது கிடையாது. இதுவரையிலும் வரலாற்றிலே எந்த நடிகரும் அவருடைய கொள்கையை பின்பற்றுகிறார் அவன்தான் முதலமைச்சராக முடியும். அவர் கொள்கையை பின்பற்றாத எந்த நடிகராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆருடைய கொள்கை என்பது மக்களுடைய சோசியல் செக்யூரிட்டி, சமூக நலத்தை காப்பாற்றுவது. எம்ஜிஆர் எந்த படத்திலாவது தண்ணி அடித்தார் என்றால் கிடையவே கிடையாது. எந்த படத்திலாவது சிகரெட் குடித்தார் என்றால் எம்ஜிஆர் குடித்தது கிடையாது, சிகரெட் குடித்தது கிடையாது. இதுதான் எம்ஜிஆருடைய தாரக மந்திரம். ஆகவேதான் அனைத்து சமுதாயமும் அனைத்து ஜாதியினரும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று இன்று வரை முழக்கம் கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.